பழம்பெருமை மிக்க ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தினுடைய அழைப்பினை ஏற்று முதுகுளத்தூரில் கடந்த 27ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற கிட்டத்தட்ட 100க்கு 90 விழுக்காடு அமைப்புகளைச் சேர்ந்த தலைவர்களும் அவருடைய நிர்வாகிகளும் முகவை சீமை சேர்ந்த நமது உறவுகளும் கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் கலந்து கொண்டு அந்த மாபெரும் போராட்டத்தை நாம் நடத்தினோம். அந்த போராட்டத்தின் நோக்கம் என்னவென்று சொன்னால், மிகப்பெரிய தேசிய தலைவர்கள் இருவரை பற்றி அவதூறு பரப்பிய, அவதூறு பேசிய அந்த கையவன், குடித்துவிட்டு பேசிய அந்த குடிகாரனை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்ற அந்த ஒற்றை கோரிக்கை மட்டும்தான். ஆனால் காவல்துறை இதுவரை நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லை. அன்றைய போராட்டத்தில் நானும் கலந்து கொண்டேன். தமிழ்நாடு தேவர் பேரவையுடைய தலைவர் என்ற முறையிலும் சரி நிர்வாகிகளோடு கலந்து கொண்டோம். ஆனால் அந்த போராட்டத்தை வலிமையாக நடத்த வேண்டும் என்ற ஒரு ஒற்றை கோரிக்கை தான் என்னுடைய கோரிக்கை. அன்றைக்கு அந்த போராட்டத்திலே தமிழ்நாடு முழுவதும் இருந்து வந்திருக்கக்கூடிய நம் இனத்தைச் சேர்ந்த ஒரு சில அமைப்புகளை சேர்ந்த தலைவர்கள்லாம் வந்து கலந்து கொண்டார்கள். முதல் நாள் இரவு வந்தார்கள், மறுநாள் அதிகாலையில் வந்து கலந்து கொண்டார்கள். அவர்களை கொடிகளெல்லாம் கொடுத்து அங்குள்ள மக்களிடம் வெடிக்கை செய்து ஒரு பெரும்பான்மையான கூட்டம் திரட்டி வந்தது போல காட்டிக் கொண்டார்கள். அதெல்லாம் தவறில்லை, இது எல்லாரும் செய்வதுதான். ஆனா மறுநாள் காவல்துறையினர் அங்குள்ள மக்களை ஒரு கட்டாயத்தின் பேரில் பேருந்துகளில் அடைத்து திணித்து தள்ளுகின்ற பொழுது அதை யாரும் தட்டி கேட்காத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அழைத்த ஆப்பநாட்டு மறவர் சங்கமும் மௌனம் காக்கிறது. அவருடைய பொறுப்பாளர் ஒரு மருத்துவர் மருத்துவமனை வைத்திருக்கிறார். அவர் காவல்துறையோடு முற்றிலும் மோதலை கடைபிடிக்க முடியாது, ஒரு அனுசரித்தான் செல்ல வேண்டிய சூழ்நிலை. ஆனால் அதையெல்லாம் பார்த்து என்னை போன்ற போராளிகள், நானெல்லாம் சமுதாயத்திற்காக பல்வேறு வழக்குகளை எதிர்கொண்டு பலமுறை சிறை சென்றிருக்கிறேன். சிறை என்பது எனக்கு புதிதல்ல. சமுதாயத்திற்காக பலமுறை சிறை சென்றிருக்கிறேன். என்னோட இங்கே வந்திருக்கக்கூடிய தம்பிகள் கூட சில பேர் என்னோட சிறையில் இருந்திருக்கிறார்கள். இது போன்ற ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இன்றைக்கு முதுகுளத்தூர் தேவர் சிலையுடைய அந்த சிலைக்கு சுற்றி இருக்கக்கூடிய மக்களை ஒரு நெருக்கடி கொடுத்து காவல்துறை கைது செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்த்து நானெல்லாம் அதை இப்படியெல்லாம் கைது செய்ய வேண்டாம், மக்கள் அமைதியாக கலைந்து செல்வார்கள், கைதுக்கு உடன்படுவார்கள் என்று சொல்கின்ற பொழுது ஒரு நெருக்கடியை உண்டாக்குகின்ற பொழுது அதை நான் காவல்துறையிடம் சென்று காவல்துறையுடைய அன்றைக்கு இருக்கக்கூடிய எஸ்பி கிட்டையும் சரி, துணை கண்காணிப்பாளர் எல்லாரிடமும் நான் சொன்னேன், அவ்வளவு ஒரு அழுத்தம் தேவையில்லை, இன்னும் போராட்டத்தை வலிமைப்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கு, 12 மணி தான் ஆகிறது, இன்னும் 2 மணி நேரம் வாய்ப்பு கொடுங்க, நாங்க போராட்டத்தை நடத்திட்டு கைதாகிறோம்னு சொன்னதுக்கு உடனடியாக வலுக்கட்டாயமா என்னை கைது செய்து பஸ்ஸில் ஏற்றி மண்டபத்தில் அடைத்தார்கள். ஆனால் கலந்து கொண்டவர்கள் எண்ணிக்கை 10,000க்கு மேற்பட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் காவல்துறை கணக்கெடுக்கின்ற பொழுது மண்டபத்திலே சிறை வைக்கப்பட்டவருடைய எண்ணிக்கை கணக்கெடுக்கின்ற பொழுது வெறும் 167 பேர் தான். அது எனக்கு வருத்தமாக தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒரு ஆர்வத்தோடு கலந்து கொள்கிறோம், தேசிய தலைவர்களை பற்றி ஒரு தவறாக பேசியிருக்கிறான், அவனை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி 10,000 பேர் கலந்து கொண்டோம் என்று சொன்னால் அதில் ஒரு 5,000 பேரால் நிச்சயமாக நாம் காவல்துறையுடைய கட்டாயமாக இருந்தாலும் சரி, அவர்கள் கைது செய்யக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் சரி, நாம் அதை ஏற்று மண்டபங்களில் மாலை வரை இருப்பதற்கு நாம் சம்மதிக்க வேண்டும். ஒரு 5000 பேர் கைது செய்யப்பட்டிருந்தால் தமிழ்நாடு முழுவதும் பேசப்பட்டிருக்கும். காவல்துறையினர் கைது செய்து உடனே ஜெயிலில் எல்லாரும் போட்டு போறாங்களா? நிச்சயமா கிடையாது. ஆனா அதற்கு கூட யாரும் முன்வராத காரணத்தினால் வெறும் 167 பேர் தான். பத்திரிகையில பார்த்தோம்னா 167 பேர் கலந்து கொண்டாரு கைதுன்னு வருது. ஆனா 10,000 பேர் நம்ம முகநூல்ல இணையதளங்களை பதிவு செய்யறோம். ஆனா அரசாங்க பதிவேட்டில் எப்படி போகும்? வெறும் 167 பேர் தான் கைது அப்படிதான் வரும். ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தை அழைப்பை ஏற்று வெறும் 167 பேர் கைது. ஆனா அந்த 167 பேர் பாத்தீங்கன்னா வெளி மாவட்டங்களிலிருந்து வந்தவங்க தான் கைது செய்யப்பட்டிருக்காங்க. சிவகங்கை, தென்காசி, திருநெல்வேலி, மதுரை, தூத்துக்குடி. அப்ப ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்தவங்க ஏன் கைது செய்யப்படல? எங்க போச்சு அந்த வீரம்ங்கிறது எனக்குள்ள ஒரு கேள்வி. என்ன கைது பண்ணி உடனே சிறையில போட்டு போறாங்களா? நிச்சயமே கிடையாது. போராட்டம் செய்வதற்கு உரிமை இருக்கு. இது சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. ஒரு நல்ல கோரிக்கைக்காக, நியாயமான கோரிக்கைகளுக்காக போராட்டம் செய்வது ஒரு மக்களுடைய அடிப்படை உரிமை. அந்த உரிமையை பறிப்பதற்கு காவல்துறை கூட அதிகாரம் இல்லை. ஆனா வன்முறையில் ஈடுபடக்கூடாது, பேருந்துகளை உடைக்கக்கூடாது, வன்முறை செய்யக்கூடாது. வன்முறை செய்யாமல் வீதியில் இறங்கி போராட்டம் செய்வதற்கு நீதி, அதாவது அதன் பிறகு இந்த போராட்டத்தை வலிமையாக நடத்த வேண்டும் என்று சொன்னதன் பேரிலும் அதே போன்று அங்க வேற எந்த ஒரு கைகலப்பும் நடக்கல. காவல்துறையோட எனக்கும் காவல்துறைக்கு எந்த மோதலும் கிடையாது. அப்படி ஒரு சூழ்நிலை சித்தரிக்கப்பட்டிருக்கு. நான் வந்து காவல்துறையோட யாருடைய மோதல் ஈடுபடல. எங்ககிட்ட வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கு, எஸ்பி கிட்ட பேசின வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கு, காவல்துறை அதிகாரிகிட்ட பேசின வீடியோ ஃபுட்டேஜ் வச்சிருக்கோம். யாருடைய மோதலை கடைபிடிக்கல. நாம சொன்ன கோரிக்கை என்ன? யாரையும் அழுத்தம் கொடுத்து இழுத்து கொண்டு போய் கைது பண்ணாதீங்க, அவங்களே ஏறுவாங்க, வண்டிகள்ல வாகனங்களே ஏறுவாங்க, உங்களுடைய கைதுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்கன்னு நம்ம சொன்னோம். ஆனா நான் கூடுதலா என்ன கேட்டேன்னு சொன்னா, இந்த போராட்டத்தை இன்னும் கொஞ்சம் வலிமைப்படுத்தணும். உடனே கைது செய்ய நாங்க கைதுக்கு உடன்பட மாட்டோம். இன்னும் கொஞ்ச நேரம் எங்களுடைய கோரிக்கையில, எங்களுடைய கோஷங்களை, எங்களுடைய உணர்வுகளை, தேசிய தலைவர்களை பத்தி பேசியதை அதை பத்தி நாங்கள் சில விஷயங்களை பேச வேண்டியிருக்குன்னு சொன்னதுக்கு அதுக்கு நேரம் கொடுக்காம என்னை இழுத்து கொண்டு போய் பேருந்துல ஏத்துறாங்க, ஏத்து கைது செய்யப்படுறாங்க. மாலையில எல்லாரும் போல நானும் விடுவிக்கப்படுறேன். ஆனால் என்னை மட்டும் கைது செய்யணும், இவனை உள்ள வைக்கணும், இவன் மட்டும் ஏன் எல்லாரும் போல ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டான், எல்லாரும் எப்படி பயந்து போறாங்க அந்த மாதிரி ஏன் பயந்து ஓட மாட்டேங்கிறான்? ஏன்னா அதான் நடந்தது அந்த இடத்துல. இந்த வெளியே சொல்லித்தான் ஆகணும். இதனால யாரும் வருத்தப்பட வேண்டாம், நம் சமுதாய மக்கள் யாரும் வருத்தப்பட வேண்டாம். நடந்த சம்பவம் அதுதான். காவல்துறை கண்டா பயப்படுறாங்க. ஏன்னா காவல்துறை நம்மள மாதிரி மனிதர்கள் தான். அவங்களுக்கு என்ன சொல்றது, மேலிடத்தை சொல்லக்கூடிய அந்த செயலை அவங்க செயல்படுத்த போறாங்க. நம்மளை கைது பண்ணுவாங்க, மாலையை விடுவிச்சா விடுவிக்க போறாங்க, இல்ல அதுக்கு மேல ஒரு வழக்கு போட போறாங்க, உள்ள வைக்க போறாங்க, அப்புறம் வெளியில வந்த மாதிரி வர போறோம். ஆனா இதுக்கு கூட நம்ம சம்மதிக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய உரிமைகளை, நம்முடைய சமுதாய மக்களை எப்படி மேம்படுத்த முடியும்? முதல் நாள் வர்றது, ஒரு 10 கோடியை கொண்டாந்து உள்ள வச்சுக்கிறது, அதிகாலையில வந்துடுறது, நான் முதல்ல வந்துட்டேன், நான் பின்னாடி வந்துட்டேன்னு இப்படி விளம்பரம் தேட தெரிஞ்ச நம் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, ஏன் கடைசி வரை கைது செய்யப்பட்டு மண்டபத்தில் இருக்க விரும்பல? அப்ப அப்படி என்றால் 10,000 பேர் கூடிய அந்த ஆப்பநாட்டு மறவர் சீமையில பசும்பொன் முத்தையா தேவர் ஒருவர் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்கேன். நான் மட்டும்தான் சிறைக்கு போயிருக்கேன். இது எனக்கு வருத்தமே இல்லை. எம்பெருமான் சாட்சாத் முருகப்பெருமான வணங்கக்கூடிய முத்துராமலிங்க தேவர்களையும் சரி, அவர்கள் ஏற்றுக்கொண்ட நேதாஜி அவர்களையும் சரி, இதயத்துல வச்சு நாம பூஜிக்கிறவன். என்னைய பொறுத்தளவுல நான் பல்வேறு சமுதாய ரீதியான வழக்குகள் உள்ள போயிருந்தாலும் கூட இந்த வழக்குக்கு போனது இதனால் கிட்டத்தட்ட ஒரு 6 நாட்கள் முழுமையா நான் சிறையில் இருந்திருக்கேன். திருச்சி மத்திய சிறையில் இருந்திருக்கேன். திருச்சி மத்திய சிறையில் 6 நாள் முழுமையா இருந்திருக்கேன். மன நிறைவோடு யாருக்கும் கிடைக்காத பெரும் பாக்கியம், தமிழ்நாட்டுல ஒரு 3 கோடி சமுதாயம் தேவர் சமுதாயம் வாழுது, இவங்களுக்கு கிடைக்காத பெரும் பாக்கியம் இந்த முத்தையா தேவர் கிடைச்சுன்னு சொன்னா அது தேவரையா கொடுத்த எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசி தான் நினைக்கிறேன். இந்த ஒரு ஆசி அது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க போராட்டம் சொன்னா அந்த வரலாற்று சிறப்புமிக்க போராட்டத்துல ஒரு மணிமகுடமா இந்த முத்தையா தேவர் கைது இருக்கும் அப்படிங்கிறத அது என்னைக்கு இருக்குங்கிறத சொல்லி எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். யாரும் வேற்றுமை பார்க்க வேண்டாம். சமுதாயம் ஒற்றுமை இருந்தா நம்ம உரிமைகளை வென்றெடுக்க முடியும். நான் அந்த கூட்டத்தில் சொன்னது ஒண்ணுதான், திமுகங்கிற ஒரு அரசியல் கட்சி என்னைக்கெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பவெல்லாம் இந்த சமுதாயம் நசுக்கப்படுதுங்கிற ஒரு வார்த்தையை பேசினேன். ஒருவேளை அதுவா கூட இருக்கலாம், அரசியல் காழ்ப்புணர்ச்சியா இருக்கலாம், எது எப்படி இருந்தாலும் நின்று போகட்டும். என்னைய பொறுத்தளவுல தேவர் சமுதாயத்துக்கு விரோதமான அரசுன்னு சொன்னா திமுக அரசு எந்த மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் நாம் ஒரு அரசியல் கட்சிக்கு ஏதோ ஒரு அரசியல் கட்சியை சார்ந்து இயங்க வேண்டிய சூழ்நிலை தான் நம்ம தள்ளப்பட்டுட்டு இருக்கோம். விரைவில் நல்ல முடிவை தாய் இயக்கமான தமிழ்நாடு தேவர் பேரவை நானும் அறிவிப்பேன். அரசியல் அதிகாரத்தோடு நாம வென்றெடுப்போம். தேவரையாவுடைய ஆசையும் தங்கத்துச்சிங்க நேதாஜியுடைய அவருடைய ஆசையும் என்றைக்கு நமக்கு இருக்கும். என்ன வந்து 2 நாட்கள், அதாவது நேற்றைக்கே நான் காலையில விடுவிக்கப்படுறேன்னு நினைச்சுக்கிட்டு சில பேர் வெளி மாவட்டத்திலிருந்து வந்ததாக கேள்விப்பட்டேன். நேற்று மாலை வரை காத்திருந்ததாகவும் கேள்விப்பட்டேன். சில காரணங்களால இன்றைக்கு காலையில விடுவிக்கப்பட்டிருக்கேன். நேற்றைக்கு வந்தவங்களும் சரி, இன்றைக்கு வந்திருந்து என்னை அழைத்து வந்த அத்தனை பேருக்கும் சரி, குறிப்பா என்னுடைய விடுதலைக்காக சிறையிலிருந்து எப்படி மீட்டெடுக்கணும்னு சொல்லி கடுமையாக போராடிய முகமேர்ந்த சிங்கம் திருச்சியில பிராக்டிஸ் பண்ணிக்கூடிய அன்பு தம்பி முத்துகிருஷ்ணன் தேவர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு சொன்னா ஒரு வழக்கறிஞர் வந்து சரியா இருக்கணும். ஒரு இயக்கத்துக்கு வழக்கறிஞர் சரியா இருந்தா தான் நம் சமுதாயத்துக்கே பெருமை. எல்லாரையும் போல வழக்கறிஞர் வர்றாங்க, பணத்துக்காக சில வழக்கறிஞர் இருக்கலாம். வழக்கறிஞர் சொன்னா சமுதாய உணர்வும் கொஞ்சம் இருக்கணும் அவருக்குள்ள. ஆனா தம்பிக்கு வந்து உடம்பு பூராமே இருக்கு. ஆனா எனக்கு எப்படி இருக்கோ சமுதாய பற்று அது போன்ற தம்பிக்கு அதிகமான பற்று இருக்குது. அதனால அவருடைய கடுமையான முயற்சி, அவரோட உழைத்த தம்பி விக்னேஷ் தம்பி தான் அவர் அந்த இடத்துல நீதிமன்றத்தில் ஆஜராகி எனக்காக பேசியிருக்காரு. கீழமை நீதிமன்றத்தில் எனக்கு பிணைகளை பெற்றுக் கொடுத்திருக்காங்க. அதுக்கு மிகப்பெரிய பாராட்டுகள் தம்பிகளை பாராட்டணும், இந்த நேரத்தில் பாராட்டணும்.
பாராட்டுறதோட சரி, நான் இங்க தங்கியிருந்து இன்னும் ஒரு வாரம் கையெழுத்து போட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதன் மாதிரி நிறைய நம்ம பேசுவோம். அதனால எல்லாரும் வழக்கறிஞர் நல்லா படிங்க. குறிப்பா வழக்கறிஞர் படிங்க. இப்ப நேற்றைக்கு பாருங்க, என்னை வெளியில விட 6 மணிக்கு 5 மணிக்கு மேல விட மறுத்ததுனால அந்த சிறை நீதிமன்ற சிறையோட வளாகத்துல கடுமையாக போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை. வழக்கறிஞர் படிச்சதுனால அவங்களாம் போராடுறாங்க. வந்து நின்னு விடுதலை பண்ணுங்க, 5 மணிக்கு ஏன் உள்ள வச்சுக்கிறீங்க, விடுவீங்க அவரை அப்படின்னு சிறை அலுவலர்களோட வந்து கடுமையாக போராடக்கூடிய அந்த வீடியோலாம் நான் பார்த்தேன். ஏன்னு சொன்னா அவங்க வக்கீல் படிப்பு வழக்கறிஞராக படிச்சிருக்காங்க, தைரியம் இருக்கு அவங்களுக்கு. வேற என்ன வழக்கு தான் போட முடியும், வேற ஒன்றும் செய்ய முடியாங்கிற அந்த வழக்குடைய தன்மை தெரிஞ்சதால அவங்க தைரியமா நிக்கிறாங்க. அது மாதிரி நம்ம தம்பிகளுக்கெல்லாம் சரி, மக்களுக்கும் சரி, அங்க 10,000 பேர் ஏன் கொஞ்சம் ஒரு தயக்கம் இருந்ததுன்னு கேட்டால் பயம் இல்லை, ஒரு சின்ன தயக்கம் ஏன் இருந்துச்சுன்னா அந்த சட்டத்தை பத்தி தெரியல, வழக்கை பத்தி தெரியல, அதனால ஒரு சின்ன தயக்கம். இப்ப தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, ஒண்ணும் இல்ல, 2 நாள் வெளியே வந்துருவாங்க அல்லது 3 நாள் வெளியில வந்துட போறோம், அவ்வளவுதான். நம்ம ஒன்றும் தீவிரவாதி கிடையாது, நம்ம யாரையும் கொலை செய்யல, கொள்ளையடிக்கல, கற்பழிப்பு போன்ற சம்பவங்களை ஈடுபடல, சமுதாயத்துக்காக நம்ம போராடுறோம். தேவருக்கு தேசிய தலைவர் தேவரையாவுக்கு ஒரு பிரச்சனை, அது கூட நான் வீதிக்கு வர மாட்டேன்னு சொன்னா வேற யாருக்கா வர போறோம் நம்ம? இப்ப தேவர் ஏற்றுக்கொண்ட தேவர் வங்கத்து சிங்கம் நேதாஜி, அவரை இழிவா பேசுறான், அவனை கைது செய்யல காவல்துறை. ஆனா அதுக்காக போராட்டம் பண்ண முத்தையா தேவர் கைது பண்றேன்னு சொன்னா இந்த சட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், இந்த அரசு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பார்த்துக்கிட்டு சிந்திச்சு பாருங்க. வரக்கூடிய சட்டமன்றம் அதுல வந்து நம்ம நிச்சயமா பதில கொடுப்போம். அதே நேரத்துல அனைவருக்கும் நன்றிகளை சொல்லி தேவர் நாம வாழ்க, தமிழ்நாடு தேவர் பேரவை வளர்க. நன்றி.
எல்லாம்.